ஓம் சக்தி. தாமரையின் அடியில் இருக்கும் தவளைக்கோ அந்த பூவின் மகத்துவம் தெரிவதில்லை. எங்கிருந்தோ வருமாம் சிறுவண்டு, அதில் உள்ள தேனை உண்டு பேர் மகிழ்ச்சி அடையுமாம். அதுபோல அன்று மேல்மருவத்தூரில் இருக்கும் மக்களுக்கும் சுற்று வட்டாரங்களில் இருக்கும் மக்களுக்கும் நம் பங்காரு அடிகளார் அம்மாவின் அருமை அக்காலங்களில் புரியவில்லை. எப்போதாவது கோயிலுக்கு வருவார்கள், அன்னையை சுற்றிவிட்டு திரும்ப வீட்டுக்கு சென்று விடுவார்கள். அருள்வாக்கின் மீதோ அன்னை சொல்கின்ற மந்திர வழிபாடு மீதோ அவர்களுக்கு முழுவதும் நம்பிக்கை இல்லை. அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் மட்டுமே அருள்வாக்கின் மீதும் அடிகளார் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் தாண்டவராயன். அவருக்கு ஒரு வார காலமாக ஜுரம் அடித்து கொண்டு உள்ளது, காய்ச்சல். அந்த காய்ச்சலுக்கு எப்பேற்பட்ட வைத்தியங்கள் செய்தும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டும் அந்த காய்ச்சல் தீரவில்லை. ஒரு நாள் நம் பங்காரம்மா செவ்வாடையில் அவர் கனவில் சென்று, மகனே என் ஆலயத்துக்கு வாடா என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார்களாம். காலையில் எழுந்த தாண்டவராயன் தன் தாயாரை பார்த்து, அம்மா அந்த பங்காரு வாத்தியார் என்னோட கனவுல வந்தாரு, கோயிலுக்கு வர சொல்லிட்டு போயிருக்காருமா, நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு ரொம்பவும் அலட்சியமா குளிக்காமலேயே மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்தாராம். வந்து அன்னையின் முன்னால அருள்வாக்கு கேட்க அமர்ந்தாராம். அமர்ந்த உடனே அம்மா, ஏண்டா இந்த பக்கமா நீ எத்தனை தடவை போற வர, ஆனா ஒரு தடவையாவது என்னோட ஆலயத்துக்கு வந்து என்னை வழிபடணுங்கிற எண்ணம் உனக்கு வந்திருக்கா? இப்போ உன்னோட கனவுல வந்து வாடா மகனேன்னு நான் கூப்பிட்ட பிறகு தானடா நீ இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மார்புல கையை வச்சாங்களாம். வச்ச உடனே அவருக்கு ஒரு தும்பல் ஏற்பட்டுதான். அந்த தும்மல் ஏற்பட்ட உடனேவே அந்த காய்ச்சல், தலைவலி, தீராத நோய் அவருக்கு அந்த செகண்டே தீர்ந்துருச்சுங்களாம். அதுலேருந்து அவர் வாழ்நாள் முழுவதும் அப்பேற்பட்ட ஒரு காய்ச்சல் வந்ததே இல்லையாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அக்காலங்களில் ஆலய வளர்ச்சிக்காக நிதி வசூல் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அன்று சாயந்தர நேரங்களில் அம்மா வந்து யார் எவ்வளோ வசூல் பண்ணாங்கன்னு அவங்க கணக்கு ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடியே, நீ இவ்வளோ பணம் வசூல் பண்ண, நீ இவ்வளோ பணம் வசூல் பண்ண அப்படின்னு பேரை வாசிப்பாங்களாம். அப்படி வாசிக்கும்போது ஒரு நாள் தாண்டவராயன் இவ்வளோ வாசிச்சாருன்னு சொல்லலையாம். அம்மா வாசிக்க மாட்டாங்க, சில நேரங்கள் சித்தர் பீடத்தில் இருக்க தொண்டர்களும் வாசிப்பாங்க. அவ்வாறு தொண்டர்கள் வாசிக்கும் போது தாண்டவராயன் பேரை குறிப்பிடாததுனால அன்று பணம் வசூல் செய்தவர்களுக்கு ஒரு வேண்டுதற்கு ஒரு புத்தகம், குங்கும பிரசாதம், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் ஒரு பாக்கெட்டில் போட்டு தாண்டவராயன் கையில் கொடுத்தாங்களாம். அது மந்திரப்புக்கு குங்கும பிரசாதம்லாம் இருக்கிறது அவருக்கு தெரியலையாம். இருந்தாலும் தன்னோட பேரை ஏன் நீங்கள் சொல்லலை அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் அந்த பாக்கெட்டை தூக்கி அடித்தானாம். அது போயிட்டு அந்த சுயம்பு மேலேயே பட்டுடுச்சாம். பட்டவுடனே அவர் வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்தோடனே அவர் மனைவி வந்து கருவுற்று இருந்தாங்களாம். கொஞ்ச நாளில் அந்த குழந்தை இறந்துச்சாம்.
உடனே இவருக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துருச்சாம். நம்ம இவளுக்கு வந்து இவ்வளோ தொண்டு செஞ்சோமே, நம்மளை இவ வந்து இப்படியெல்லாம் சோதிக்கிறாளே, இனிமேல் இவ ஆலயத்துக்கே நம்ம போகக்கூடாதுன்ட்டு அம்மா மேலே ஒரு செல்லமாக கோவப்பட்டுட்டு ஆலயத்துக்கே போகாமல் இருந்துட்டாராம். அவர் கூட இருந்த ஒரு ஆலய தொண்டர், அம்மா என்னோட நண்பர் நல்லவன், அவன் வந்து இது மாதிரி தொண்டு செஞ்சான், அவன் குழந்தை இறந்ததுனால இப்போ வரல, அவனை நீ மறுபடியும் ஆலயத்துக்கு வர வைக்கணும், அவனை தொண்டனா மாற்றணும், அவனுக்கு நீ நல்வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாராம். அதன் பேரில் அம்மாவும் அவனை வர சொல்லுடான்னு சொன்னாங்களாம். அவர்கிட்ட சொல்லி வர சொன்னோடனே அண்ணா காலையில் மறுநாள் காலையில் அவரும் அவர் மனைவி வந்து அம்மாவோட திருவடியில் பாத பூஜை செய்கிறாங்களாம். அப்படியே அம்மாவோட திருவடியில் பாத பூஜை செய்யும் போது அவர் கண்களுக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த இடத்துல அம்மாவோட பாதம் தெரியலங்க, அவர் இறந்து போன குழந்தைக்கு அவங்க ரெண்டு பேரும் கொலுசு கடையில் போய் எடுத்துட்டு வந்து போட்டாங்க தெரியுங்களா? அந்த கொலுசும் அந்த குழந்தையும் காலும் அந்த அம்மாவோட திருவடியில் தெரியுதுங்களாம். அதில் விழுந்து கும்பிட்ற மாதிரி தெரியுதான். இவங்க அப்படியே பூரிச்சு போயிட்டாங்களாம், என்னடா இது அப்படின்ட்டு. ஏன் சொன்னதான் அம்மா சொன்னாங்களாம், மகனே என் மீது நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக வேண்டி உன்னுடைய குழந்தைய காலையே நான் காமிச்சேன், நீ பயப்படாத, உன்னோட குழந்தையை என்னால் நினைச்சா இப்பயே கூட கொடுக்க முடியும், ஆனால் கலிகாலம் கொள்ளாது, அதனால இந்த குழந்தைய நான் வேற வகையிலே நீ மறுபடியும் மறுபடியும் கருவுற செய்து உனக்கு நான் கொடுக்குறேன், போயிட்டு வா மகனே அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது மாதிரி உடனேவே அவங்க கருவுற்று இருந்து அதே மாதிரி ஒரு குழந்தைய அவங்க பெற்றெடுத்துனாங்களாம். இருக்கிற சக்தி இருக்குங்க. நம்ம என்ன அந்த இடத்துல போய் சுயம்பை பார்த்து வேண்டினாலும் அது நடக்கும். அதனால அம்மா பங்காரம்மா அவர்களுக்கு எச்சரிக்கை தந்தாங்களாம், மகனே நீ பாவம் செய்து விட்டாய், அதனால 9 முறை 108 முறை விபூதி குங்குமம் பால் வேப்பிலை மஞ்சள் நீருடன் கலந்த அபிஷேகம் நீ செய்து உன்னோட பாவத்தை தொலைத்துக்கொள், அதனுடன் 9 முறை இந்த ஆலயத்தை நீ வல வேண்டும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை செய்தாலாம். அவர்கள் அதையும் செய்து விட்ட பிறகுதான் அந்த குழந்தை அவர்களுக்கு கிடைச்சதாம். திரும்ப அவருக்கு டைம் சரியில்லையாம். அதனால அம்மா மறுபடியும் கனவுல போய், தாண்டவராயா நீ இந்த வீட்டை காலி செய்துடு, உனக்கு டைம் சரியில்லை, உன்னோட சொந்த பந்தங்கள்லாம் உன்னை உயிரையே எடுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் அலட்சியப்படுத்துறாரா, இப்போ நம்ம எங்கே போகிறது அப்படின்னு தெரியாத அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்தாராம். அப்படி படுத்ததோட விளைவு என்னாச்சு தெரியுங்களா? 8 வயது குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு விளையாடிட்டே வீட்டுக்கு வந்தாலாம். தவறுதலாக கிணத்தடியில் விளையாடும் போது அந்த கிணத்து நிறையா பெரிய கிணறு, அது நிறையா தண்ணி இருக்குது. ஒரு கால் தவறி அந்த கிணத்துல விழ பார்த்தாலாம். டக்குன்னு யோசிச்சுட்டு காலை எடுத்துட்டாலாம். மறுநாள் இவர் அருள்வாக்குக்கு போறாராம். அந்த அருள்வாக்கின் போது அன்னை சொல்றாளாம், மகனே நான் சொல்றதை நீ கேட்கலல்ல, உன்னோட பொண்ணு வந்து ஸ்கூல் விட்டு வந்தால அவள் கிணத்துல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அவளை நான் தாண்டா கிணத்த விழாதவாறு வெளியில் பிடிச்சி இழுத்து தாங்கிக்கிட்டேன். அதனால உடனே வீட்டை காலி செய்துட்டு வெளியூர் சென்றுடா, இங்கே இருந்தால் உனக்கு ஆபத்துடான்னு சொன்னாங்களாம். அன்னைக்கே அவர் வீட்டை காலி செஞ்சுட்டு வெளியூருக்கு போயிட்டாராம். பார்த்தா அவரோட பழைய மேல்மருவத்தூரில் இருக்க வீட்டில் ஒரு மாடு, ஒரு ஆடு, ஒரு கோழி அன்று இரவேங்க அந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த 3 ஜீவன்களும் இறந்து கிடந்துச்சாம். அப்போ 3 உயிர் போக வேண்டியதை தடுத்து அம்மா அந்த மாற்றாக அந்த வாயிலா ஜீவன்கள் இறந்து போய் வச்சிருக்காங்க. இதுலேருந்து பார்த்தீங்களா நம்ம வங்காரமா நம்ம எப்படி மாசி மகத்துக்கு தாண்டவராயன் மகாபலிபுரம் கடலுக்கு சென்றாராம்.
ஒரு முறை
அப்படி போய் கடலில் குளிக்கும்போது அவரும் அவர் 8 வயசு குழந்தையும் கடலில் குளிச்சிட்டு இருக்காங்களாம். குளிக்கும்போது எதிர்பாராத விதமாக ஒரு பேரலை வந்துச்சாம். அந்த அலை வந்து ஒரு குழந்தைய கையில் பிடிச்சிருக்காராம். அந்த கையை பிடிச்சி இழுத்துட்டு போகுதுங்களாம். இவரு ஒரு பக்கம் அலையில் கடல் உள்ள போகிறாராம், அவர் குழந்தை உள்ள ஒரு பக்கம் போகுதாம். என்ன தெரியுது செய்யுதுன்னு அந்த நேரத்தில் அவருக்கு தெரியலையா. அம்மா தாயே ஓம் சக்தின்னு கத்துனாராம். அது மட்டும்தான் அவருக்கு தெரியுமாங்க. அடுத்த நிமிஷம் அவர் எங்கே இருந்தாராம், கரையில் வந்து படுத்திருக்காங்களாம் அவர் அவர் குழந்தையும். பார்த்தா அவர் குழந்தையோட காலில் இருந்த 2 கொலுசுமே இல்லையாங்க. 2 உயிர்களை பறிக்கணுங்கிறது விதிங்க. ஆனால் 2 கொலுசை மட்டும் பறிச்சுட்டு உயிர்களை அம்மா காப்பாற்றிட்டாங்க. அதனால் மறுநாள் அம்மா அருள்வாக்குக்கு வந்தாங்களாம். அப்போல்லாம் அருள்வாக்குன்னா உடனுக்குடன் கிடைக்கும். எனக்கே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விடிய காலமையில் ஒரு 4 மணிக்கு தான் அம்மாவுக்கு கட்ட அருள்வாக்கு கேட்கலான்னு முடிவு பண்ணும். உடனே அருள்வாக்கு கிடைக்கலனாலும் பாத பூஜையில் அம்மாவை பேச பார்ப்பேன், அம்மா என்கிட்ட பேசுவாங்க. ஆனால் அந்த 3 வருஷமாக 4-5 வருஷமாக அந்த வாய்ப்பு நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்படி அவர் அருள்வாக்கு கேட்கும்போது அம்மா சொன்னாங்களாம், ஏண்டா மகாபலிபுரம் கிளம்புனா
சரி, ஆனால் என்ன வணங்க மறந்துட்டே, என்னை வணங்க மறந்த உனக்கு அங்கே ஆபத்து வந்து அம்மா தாயே ஓடிவான்னு என்னை அழைச்ச, நான் ஓடோடி வந்து உன்னை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லி முடித்தாங்களாம். பார்த்தீங்களா, அம்மாவை நம்புகிறவங்க குடும்பத்தை அம்மா ஒவ்வொருத்தர் உயிர்களையும் எப்படியெல்லாம் காப்பாற்றுறாங்கன்னு. ஆனால் அந்த இடங்கள்ல அம்மாவை அவங்க வணங்கலைன்னா அந்த உயிர்கள்லாம் போயிருக்கும். அதனால் அம்மாவை எல்லாரும் நம்பிக்கையோடு வணங்குவோம், நம்ம எல்லா விதத்துலையும் காப்பாற்றப்படுவோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சக்தி.